ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள், அதாவது 15 நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 5/11/2025 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நவம்பர் 1 முதல் நவம்பர் 15 வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் முதல்ல எங்கே இருக்கார் அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்கார். சூப்பராக இருக்கார், நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். இப்போ 5ஆம் இடம் என்பது ஆழ்மனம். ஆழ்மனம் சொன்னால் மனசு திருப்தியாக. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 15 நாளும் பார்த்தீங்கன்னா ஏதாவது குறைகள் இருந்தாலும், குறையில்லாத மனுஷனே இல்லை, குறைகள் இருந்தாலும் இவர் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை இந்த மிதுன ராசியில் ஆண் பெண் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாளும் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குது ராசிநாதன். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி பூர்வீகம் போன்றவற்றை பற்றி தான் திங்க் பண்ணி அதில் எப்படி how to solve, how to improve the பேசிக்கு, அதாவது என்னங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு கண்டிப்பாக எடுப்பீங்க. ஒரு தலையாய ஒரு தலைப்புச் செய்தி மாதிரி இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மிதுனத்துக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போது பண மழை பொழியக்கூடிய காலம் இந்த 15 நாளும் நல்ல பணமழை எதிர்பார்க்கலாம். பல வகையிலிருந்து பணம் வரும். ஒரு வகையிலிருந்து, வேலையிலிருந்து மட்டும் இல்லை, அதாவது உத்தியோகத்திலிருந்து மட்டுமல்ல, தொழிலிருந்து மட்டுமல்ல, பல நிலைகளில் வருமானம் உங்களுக்கு வந்து குவிய போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலம் இந்த 15 நாள். குடும்பத்தில் அமைதி, ஒரு அந்த சூறாவளி இதெல்லாம் எதுவும் கிடையாது. சந்தோஷமாக அமைதியாக இருக்கும் குடும்பத்தில். எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக அரவணைப்பாக இருப்பார்கள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. சரி, பணம் வருது, எல்லாம் சிறப்பாக இருக்குது. தொழில் நல்லா இருந்தால் தானே பணம் வரும். அப்போ தொழில் ஸ்தானம் எப்படிங்க இருக்குது, உத்தியோகஸ்தானம் எப்படிங்க இருக்குது? சிறப்பாக இருந்தால் தானே பணம் வரும். அப்போ பணம் வருதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ 10ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10க்குடைய குருவே வந்து 2ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு போகிறார். அப்போ தொழில் சிறப்பாக தாங்க இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காமல் இருந்தால் கூட தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நடைபாதையில் கடை போட்டுட்ருக்கீங்க, ஏதோ ஏனோ தானோ பழப்பு ஓடுது அப்படின்னு தலையெழுத்துன்னு பழப்பு நடத்துவீங்க. அதே போல் வண்டியில் டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலர்லேயோ நீங்கள் வந்து பொருட்களை ஏற்றி வந்து வியாபாரம் பண்ணுவீங்க. தெரு தெருவாக போய் ஏதோ கடமையே அப்படின்ற மாதிரி செய்வீங்க, விருப்பம் இல்லாமல், விருப்ப வெறுப்பு இல்லாமல். ஆனால் தொழில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னைக்கு மற்ற நாளில் வந்து நைட்டு வரைக்கும் அந்த எடுத்து போகிற பொருளை விற்பீங்க. அப்போவும் பாதி பொருள் திருப்பி எடுத்துகிட்டு வருவீங்க, விற்கலை அப்படின்னு. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நடைபாதை வியாபாரி இருக்கிறீங்க, நீங்கள் என்னெல்லாம் வாங்கி வச்சிங்களோ எல்லாம் கம்ப்ளீட்டாக கடை காலி ஆகிடும். வெறும் அங்கே கடையே இருக்காது, எல்லா பொருளும் விற்றாச்சு, காசாக தான் இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் பல மடங்கு உயரப்போகிறது. அதுதான் உண்மை. ஏங்க, 10ஆம் இடத்தை அதிபதி குரு உச்சம், அது ஒரு பாசிட்டிவ். அதுவும் எங்கே குடும்பஸ்தானத்தில், டப்பு ஸ்தானத்தில், வருமான ஸ்தானத்தில் இருக்கார். 10 குடையவனே குரு 10ஆம் இடத்தை குரு வேற பார்க்குறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், சனி உக்காண்டிருக்கார்.
அப்போ குரு பார்வை பெற்ற சனி அங்கே அதான் ஒரு பியூட்டி. குரு பார்க்காத சனின்னா ரொம்ப மைனஸும் சொல்லணும், நிறைய மாடு மாதிரி கஷ்டப்படணும். ஆனால் நீங்கள் நிறைய நீங்களே ஒரு விருப்பத்தோட இன்வால்மெண்ட்டோட வேலை பார்ப்பீங்க, அதுதான் உண்மை. சிறப்பாக வேலை பார்ப்பீங்க, சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அப்போ அதிகப்படியான வேலை பளு உங்களுக்கே தெரியாது எவ்வளோ நேரம் வேலை பார்த்தீங்கன்னு. இன்வால்மெண்ட் இருந்ததுன்னா டைம் போகிறது தெரியாதுங்க, அதுதாங்க உண்மை. அப்போது டைம் இல்லாத கால நேரமின்றி நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா ரொம்ப சிறப்பான வருமானத்தை ஈட்டப் போகிறீர்கள் என்பது தானே உண்மை. சரி, சொந்த தொழில் ரைட்டு, நான் உத்தியோகத்தில் இருக்கேன், அரசு உத்தியோகத்தில் இருக்கேன், தனியார் தொழில் இருக்கேன் அப்படின்னும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10இல் சனி இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன சலுகைகள்லாம் கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு சபார்டினேட்டு ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலதிகாரியுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு எல்லா திருப்தியான ஒரு காலம். ஆனாலும் கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பை சிந்தக்கூடிய நேரம், பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க போகிறீங்க, இதுதானே உண்மை. அடுத்தது 3ஆம் இடத்துல கேது இருக்குது, அதுவும் பாருங்கள், அவர் பங்குக்கு அவர் நல்லது செய்ய போகிறார். எந்த ஒரு கிரகமும், அதாவது ராகு கேதுக்கள் சனி பகவான் இதெல்லாம் 3ஆம் இடத்துல இருந்தால் அளப்பரிய பலனை கொடுப்பாங்க. அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் நல்ல சம்பாத்தியத்தை எடுக்கிற முயற்சியை நன்றாக வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். 4ஆம் இடத்து அதிபதி 5இல் அமர்வது சிறப்பு தான், ஒன்றும் குறை இல்லை. ஆனால் 4ஆம் இடத்தை சனி பார்க்குறார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். உங்களுக்கு ஏதாவது பிபி சுகர் இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிகமாக வேலை பார்க்குறீங்கல்ல, சரியாக சாப்பிட மாட்டீங்க, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, ஒரே டென்ஷனாக இருப்பீங்க. சம்பாத்தியமே கதி, சம்பாத்தியமே பிரதானம்னு இருக்குது. இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்குறவங்களுக்கு மற்ற ஆஸ்பெக்ட்டு அடிபட்டு போயிடும்ல, தூக்கம் இருக்காது, வேலை வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, அதெல்லாம் நடக்கத்தான் போகுது. அப்போது உங்களுக்கு ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கொஞ்சம் நல்லா தான் இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதுபோல் வண்டி வாகனங்கள், அதாவது வாகனங்களையே நம்பி பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு சவாரிகள் கிடைக்க செய்யும். ஏன்னா நாலுக்குடியவன் 5இல் இருக்கான். ஆனால் கொஞ்சம் சனி பார்க்கறதால ஒரு மந்தத்தன்மை இருக்கும் சவாரியில். ஒரு நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது, நல்லா சம்பாதிக்க முடியும். ஆனால் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிறதுக்கும் அதுபோல் வாய்ப்புகள் இருக்குது. அசையா சொத்துக்களுக்கும் ஏதாவது செலவினங்கள் ஏற்படக்கூடிய தருணம். 5ஆம் இடத்தில் அஞ்சிக்குடிய சுக்கிரன் ஆட்சி வேணும். அப்பா, குலதெய்வத்துடைய அனுகிரகம் பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கப் போகிறது. குருவருளும் திருவருளும் இருப்பதால் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 15 நாளும். சூப்பர், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு குறையும் இல்லை, எல்லாம் இருக்கும். அந்த குறைகள்லாம் இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டீங்க. Don't care master அப்படின்னு ஜாலியாக இருப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அளப்பரிய சந்தோஷத்தை பார்க்க போகிறீர்கள். மற்றபடி 6ஆம் இடத்தை செவ்வாய் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது, சரிதான். இப்போ எதிரிகளுடைய தாக்கம் இருக்காது. எதிரிகளால் எந்த ஒரு தீய பலனும் ஏற்படாது, பயப்பட வேண்டாம். கோர்ட்டு கேஸுன்னு ஏதோ நிலுவையில் இருந்தால் அது திருத்துப்புன்னு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் பண்ணுறீங்களா, நல்ல ஒரு அருமையான ஒரு பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த 7 குடியவன் குரு உச்சம் 2ல் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிகழப்போகிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. மனைவியால் யோக பாக்கியங்கள், மனைவிக்கு கணவனால் யோக பாக்கியங்கள், இதெல்லாம் நடக்க போகுது. ஒத்துமையாக இருக்க போகிறீங்க. அவங்க பிறந்த வீட்டிலேருந்து இப்போ ஏதாவது கொண்டு வரலாம், பாகப்பிரிவினை பண்ணி, அல்லது அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். ஆனால் உங்களுக்கு இந்த சனி பகவான் பார்வை 7ஆம் இடத்தை பார்க்கறதால சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வரும். அது வந்தாலும் ஒன்றும் பெருசாக பாதிப்பை தந்து விடாது. 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை தான் வாரிசாக நியமித்து அவங்க வச்சிருக்கிற காசு பணத்தில் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை தங்கத்தை கொஞ்சம் பிரித்து கொடுப்பாங்க. சொத்து பத்து ஏதாவது ஒன்று இருக்கிறதுல ஒரு பாதி உங்களுக்கு எழுதி வைக்கலாம். 9ல் ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும், கருத்து வேறுபாடு வரும். ஆனாலும் இம்போர்ட்டிங், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இது அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். மற்றபடி மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வருங்க. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மானின் தலையை இமேஜ் உங்கள் அலுவலகத்திலேயோ அல்ல உங்கள் ஆஃபீஸ் அலுவலகத்திலேயோ வீட்டு ஷோரூம்லேயோ வைக்கலாம். நிலாவின் ஃபோட்டோவை வைக்கலாம் பெருசாக. திருவாதிரை அப்படின்னும் பொழுது நடராஜர் ஃபோட்டோவை, நடராஜர் தான் அதிதேவதை, நடராஜரை வழிபாடு பண்ணுங்கள். நடராஜரை ஃபோட்டோவை வச்சு இது பண்ணலாம். புனர்பூச நட்சத்திரம் சொல்லவே தெரில. மூலராமர் ஸ்ரீராமச்சந்திரன் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பட்டாபிஷேகம் ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் அலுவலகத்துலேயோ வீட்டு ஷோரூம்லேயோ வைக்கலாம். இல்லை உங்கள் இதுலேயே வைக்கலாம், சாமி ரூம்லேயும் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. சூப்பர். ஸோ இப்படி இந்த கடவுளை வணங்கும் பொழுது இந்த இமேஜஸ் எல்லாம் நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு இமேஜஸும் வச்சுக்கலாம். ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் ஃபோட்டோவை உங்கள் ஆஃபீஸ் இமேஜஸில் அதை ஃபோட்டோவாக மாட்டி நீங்கள் வச்சுக்கலாம். ஆஃபீஸ் ரூமில் வைக்கலாம், அல்லது உங்கள் அங்கே சமையல் அதாவது சாமி ரூமில் வச்சுக்கலாம். இப்படி இதெல்லாம் செய்யும்பொழுது நல்லது நடக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம் இந்த 15 நாளும். நீங்கள் வணங்க வேண்டியது ராகு, ஓம் அமிர்த ராகுவே போற்றி 1008 தடவை சொல்லுங்கள், ஒரு குறையும் வராதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.